அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு யாரையும் நம்பக்கூடாது, ஒட்டுமொத்த ஆட்டத்தையும் கலைக்கும் 2025 என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மேசராசிக்காரர்களுக்கு அமைகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 2025ஆம் ஆண்டில் நிச்சயம் யாரையும் நம்பக்கூடாத ஒரு ஆண்டாக அமையப் போகிறது. ஏனென்றால் இந்த வருடத்தின் துவக்கத்திலேயே ராசியின் அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெற்றுதான் சஞ்சரிக்கிறார். வீரத்தை விளைநிலமாக கொண்ட ராசியின் அதிபதி வக்ரம் பெற்றிருப்பது சாதகமற்ற அமைப்பாக இந்த வருடத்தின் துவக்கமே பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மார்ச் மாதத்திற்கு பிறகு ஏழரை சனி துவங்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த 2025 அமைய போவதால் நிச்சயமாக இந்த 2025 மட்டுமல்ல, இனி வரக்கூடிய பல வருடங்களுக்கு சனியின் அமைப்பால் நிச்சயமாக யாரையும் நம்பக்கூடாது, அதிக கவனத்தோடு செயல்பட வேண்டும். ஒட்டுமொத்த ஆட்டத்தையும் கலைக்கக்கூடிய வகையில் இந்த 2025 நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரக நிலைகளிலுமே மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. அப்படி சந்திக்கக்கூடிய மாற்றங்கள் பெரும்பாலும் சாதகமற்ற ஒரு சூழலை உருவாக்குகிறது மேசராசிக்காரர்களுக்கு என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த நேரத்தில் 2025 யாரையும் எதற்கும் முழுமையாக நம்பிவிடாதீர்கள். நீங்களே அனைத்து விதமான செயல்பாடுகளையும் திட்டமிட்டு செய்தால் நிச்சயமாக பல சிரமங்களை தவிர்ப்பதோடு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெற முடியும். ஏனென்றால் ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வருடத்தின் துவக்கத்தில் முழு சுபகிரகமான குரு மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. தனஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் ஏப்ரல் மே மாதத்திற்கு பிறகு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். நிச்சயம் இது சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே எதையும் தனிச்சையாக சுயமாக முடிவெடுக்க முடியாமல் பல குழப்பங்களை குடும்ப ரீதியாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஆனால் வருடத்தின் முற்பகுதியில மிக சிறப்பான நல்ல பலன்களை நிச்சயமாக குரு பகவான் பெற்று தருவாருங்க. ஏழரை சனி ஆரம்பிப்பதற்கு முன்னதாக மிக சிறப்பான பலன்களை நிறைவாக பெற முடியும். ஆனால் அதே சமயம் ஏழரை சனி ஆரம்பித்ததற்கு பிறகு குருவும் சில மாதங்கள்ல சாதகமற்ற அமைப்பிற்கு மாறுகிறார். ஆனால் அதே வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக லாபஸ்தானத்திற்குள் வருகிறாருங்க. ராகு ஒருவர் மட்டுமே இந்த 2025ஆம் ஆண்டில் அதீத நன்மைகளை மேசராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்றால் அதற்கு ஒரே கிரகமாக சஞ்சரிக்கக்கூடியவர் ராகு மட்டும்தான் என்று சொல்லிவிட முடியும். ஏனென்றால் விரயத்திலிருந்து அவர் லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இது நிச்சயம் ரிஷபராசி அவர்களுக்கு லாபத்தில் இருந்தபோது எப்படி பலன்களை மாற்றி கொடுக்கிறாரோ அதே போன்று மேசராசிக்காரர்களுக்கும் லாபத்தில் நுழைவதால் அமோகமான யோகங்களை ராகு இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்திலிருந்து பஞ்சமஸ்தானமாகிய 5ஆம் இடத்திற்கு வருவது மிகப்பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. அவ்வப்போது குழப்பமான மனநிலை நிச்சயமாக ஏற்படும். அதே வேளையில் இந்த வருடத்தில் அதீத தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சூழல் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது. கேதுவினால் இந்த வருடத்துல அதீதமான ஆன்மீக சிந்தனை அதிகரிக்குங்க. ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான யோகம் கிடைக்கும். நல்லபடியாக பல திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உண்டு. எனவே இந்த கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும்போது குரு தைரியஸ்தானத்தில் இருப்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு அனைத்திலும் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக 7, 8, 9 அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க வகையில் குருவின் சுப பார்வையிலும் மாற்றம் ஏற்படுகிறது. ஏனென்றால் குரு பகவான் மிக வலுவாக 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் எதிர்பாராத பல வகையில நல்ல வாய்ப்புகள் எதிர்பார்ப்பை பூர்த்தியாக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இந்த வருடத்துல மிகப்பெரிய அளவில் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது ஏழரை சனி துவங்குகிறது. ஆரம்ப காலகட்டத்தில் பெரிய அளவில் சிக்கல் இல்லை என்றாலும் கூட விரயங்களை தவிர்க்கவில்லை என்றால் மிக பெரிய அளவில் நன்மை கிடைக்கும். ஆனால் விரயங்களை தவிர்க்க முடியாத அளவிற்கு சனி பகவானால் எதிர்பாராத பல விரயங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. சிறு சிறு தொகையாக இருந்தாலும் மிக பெரிய அளவிலான கூட்டுத்தொகையாக விரய செலவுகள் அதீதமாக இருப்பதற்கான சூழல் உருவாகுங்க. கடன் வாங்க வேண்டிய சூழலுக்கு கூட தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் நாதர் 4இல் வக்ரம் பெற்றிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை. வீரத்தை விளைநிலமாக கொண்டவர் வலுவிழந்து வக்ரம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். அதிலும் நீச்சமடைந்து அங்கு வக்ரமும் பெற்றிருக்கிறாருங்க இந்த வருடத்தின் துவக்கத்தில். இது அதீதமாக அனைத்து விதமான ஆட்டத்தையும் குழப்பக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் அதீத கவனமும் திட்டமிடுதலும் மிக முக்கியமாக தேவை. குறிப்பாக புதிய நிலங்கள் வாங்குதல், சொத்துக்கள் வாங்குதல் என எதுவாக இருந்தாலும் அதில் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே அவை அனைத்தையும் முறையாக ஆவணங்களை சரிபார்த்த பிறகு அதை சார்ந்த முயற்சியில் ஈடுபடுங்க. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் அதீத கவனம் நிச்சயமாக தேவை. ஆனால் மற்ற கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய முக்கூட்டு கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் என முக்கூட்டு கிரகங்களாகிய 3 கிரக நிலைகளும் அதனுடன் சந்திரனும் இணைந்து 4 கிரக நிலைகளும் இந்த வருடத்தில் 12 இடத்திலும் வலம் வரப்போகின்றன. அது மட்டுமல்லாது 12 இடத்தில் வலம் வரும்போது பல்வேறு வகையான ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பும் சூழலும் அதீதமாக உண்டு. இப்படியாக நவ கிரக நிலைகளுமே இந்த 2025 ஒட்டுமொத்தமாக ஆட்டத்தை கலைக்கக்கூடிய வகையில் பெயர்ச்சி ஆவதால் பல அதிக கவனம் நிச்சயமாக தேவை. யாரையும் எதற்காகவும் நம்பிவிட வேண்டாம். கலைத்துறையில் வாய்ப்பு வாங்கி தருகிறேன் என்று சொல்கிறவர்களை நம்பாதீர்கள். உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் நேரமாகும். நேரமானாலும் நேர்வழியில முயற்சி செய்யுங்கள். இல்லையென்றால் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகலாம். ஏழரை சனி ஆரம்பிப்பதால் அரசியல் சதுரங்கத்தில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு வருடமாக 2025 நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் எதை செய்தாலும் தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல பலன்களை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கல்வி ரீதியாக பெரிய அளவிலான சிக்கல் இல்லை. 2025 மிகவும் சாதகமான ஆண்டாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் சனி பெயர்ச்சி அடைந்ததற்கு பிறகு திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசித்து வாருங்கள். ஏழரை சனியின் பாதிப்புகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். பல்வேறு வகையான நன்மைகள் லாபத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் ஏற்படுவதற்கான யோகம் நிச்சயம் கிடைக்கும்.